அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற வசதி அதிகமான பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் ரவீனா, படிப்பு எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்காங்க. ஐடியில் இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பத்து நாற்பத்தி ஒன்பது பிஎம், கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மாதையன், அம்மா பேர் வந்து விமலா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே பிரீத்தி, படிப்பு எம்ஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஏழு பத்து பிஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகேதுங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து குப்புசாமி கவுண்டர், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று இருக்காங்க. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கூட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து குன்னத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. பூமி ஒரு இருபத்தஞ்சு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்கணும், வேலையில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரவீனா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் எட்டு ரெண்டு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து வாசுதேவன், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணங்கொடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. மொத்த சொத்து மதிப்பு இருபத்தஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பையன் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வான்மதி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, நேரம் பத்து இருபத்தி அஞ்சு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து குணவதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் விளையங்கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். மொத்த சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி சொத்து மதி சொத்து மதிப்பு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி சம மதிப்பில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி ஸ்னேகா, படிப்பு பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரம், நேரம் ஆறு பிஎம், கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சிவகுமாரன், அம்மா பேர் வந்து தங்கம். இவங்க வெ கொங்கு வேளாள கவுண்டரில் தூரன் கொடுத்தா சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து மிரம் சொத்து விவரம் வந்து பூமி ஒரு முப்பது ஏக்கரா இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு நூறு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சம தகுதி இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி லக்ஷ்ணா, படிப்பு பிகாம் பிஏ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் நாலு அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து ராதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஆந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து இருபத்தஞ்சு ஏக்கரா தென்னந்தோப்பு இருக்குது. மற்றவை நேரில் சொல்லிக்கிறாங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சொந்த தொழில் இருக்கணும், தோட்டம் இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக ஒய் ரூபிகா, படிப்பு ஆர்கிடெக்சர் படிச்சிருக்காங்க. வேலை வந்து பில்டிங் பிளான் பண்ணி தர மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஒன்பது இருபத்தி ரெண்டு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து யோகநாதன், அம்மா பேர் வந்து ஜெயமணி. அப்பாங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே டாக்டருங்க. இவங்க கொங்கால கவுண்டரில் முழுக்காதன் கூட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. மொத்த சொத்து மதிப்பு நாற்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், டாக்டரில் இருக்கணும், இல்லை ஆடிட்டராக இருக்கணும், இல்லை பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் சுகந்தி, படிப்பு எம்காம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஃபேஷன் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி ஏழு அஞ்சு ரெண்டாயிரம், நேரம் எட்டு ஐம்பது ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து நல்ல முத்து, அம்மா பேர் வந்து சிவகாமி. இவங்க கொங்குவேல கொண்டு தூரன் கூட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து அன்னூர். சொத்துவரம் வந்து ரெண்டு ஏக்கரை சைட் பூமி இருக்குது, பவர்லூம் எட்டு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கணும், இல்லை ஜாப் நல்ல வேலையில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எல் சுருபா, படிப்பு எம்காம் சிஎஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ஆறு பத்து பிஎம், கிழமை திங்கள், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. அப்பா பேர் வந்து லோகநாதன், அம்மா பேர் வந்து நீலவேணி. இவங்க கொங்கு கவுண்டரில் காடை கொடுத்தா சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து தோட்டம் ஒன்றரை ஏக்கரை இருக்குது. வாடகை ஒரு நாற்பதாயிரம் வருது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி நல்ல ஃபேமிலியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.